அனைவருக்கும் வணக்கம். வாழ்க ஐயா வ உ சி தீரன் புகழ் ஓங்குக வெள்ளாளர் வேளாளர் ஒற்றுமை. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி நடத்தும் கொங்கு எழுச்சி மாநாடு மாபெரும் வெற்றி பெறுவதற்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாகவும் உலகம் முழுவதும் பரந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வேளாளர் சமுதாய மக்கள், இளைஞர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கொங்கு தேசிய மக்கள் கட்சி நிறுவனர் தலைவர் மதிப்புக்குரிய மூத்த சகோதரர் அண்ணன் இ ஆர் ஈஸ்வரன் அண்ணன் அவர்களுக்கு ஒட்டுமொத்த வேளாளர் சமுதாயம் சார்பாக ஒரே ஒரு வேண்டுகோள். நாளை நடக்க இருக்கும் மாநாடு மாபெரும் வெற்றி மாநாடாக அமையும். அந்த மாநாட்டில் ஒரு முக்கியமான கோரிக்கை மத்திய அரசிற்கும் மாநில அரசிற்கும் அண்ணன் இ ஆர் ஈஸ்வரன் அண்ணன் சார்பாக, அதாவது இது வெள்ளாளர் மக்களின் ஆதங்கமாக வெளிப்படுத்த வேண்டுகிறேன். எந்தவித வரலாற்று சுவடியும் இல்லாமல், ஆதாரமும் இல்லாமல் வேளாளர் மக்களின் அடையாளமாக இருக்கின்ற அந்த வேளாளர் பெயரை மாற்று சமுதாயத்திற்கு பயன்படுத்தும் விதமாக ஒரு அரசாணை வெளியிட்டு ஒட்டுமொத்த வேளாளர் சமுதாயத்திற்கும் ஒரு துரோகத்தையும் வரலாற்றில் ஒரு கருப்பு சூடையை பதித்த மத்திய மாநில அரசுக்கு உங்களுடைய மாநாடின் வெற்றி கோரிக்கையாக அரசாணையை ரத்து செய்து பரந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒட்டுமொத்த வேளாளர் இனத்தையும் ஒன்றுபட்டு ஒரே வேளாளர் இனமாக அரசாணை அறிவிக்க வேண்டும் என்று வேளாளர் மக்களின் கோரிக்கையாக இந்த மாநாட்டில் அண்ணன் முழக்கமிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.